பள்ளி மேல்காவனூர் மாணவர்கள் கீவாக்குப்பம் கேவி குப்பம் ஒன்றியம் பியூஎம்எஸ் மேல்காவனூர் பள்ளி மாணவிகள் வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி.
சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு என்ற தலைப்பில் வில்லுப்பாட்டு பாட வந்துள்ளோம்.
பாட வந்தோம்.
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினை பாட
கைத்தட்டி உற்சாகம் பண்ணலாமா?
வந்தருள்வாய் கலை மகளே. இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பை வில்லிசையில் பாட வந்தோம். அனைவருக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம். இந்த சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு என்ற தலைப்பில் வில்லு பாட்டு பாட வந்திருக்கோம்.
பாட்டு பாட வந்துள்ளோம். சுற்றுச்சூழல்னா என்னக்கா? ஆமா, என்ன?
பூமி சீராக இயங்குவதற்கு நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு இந்த ஐந்துமே மிக மிக முக்கியம்.
ஆமா, மிக மிக முக்கியம். ஓ, இது ஐந்தும் சேர்ந்துதான் சுற்றுச்சூழலா? சரியாக சொன்னீங்க. அக்கா, எனக்கு ஒரு சந்தேகம். நம்ம ஊர்ல ஏன்க்கா மழையே வர மாட்டேங்குது?
நாம செய்யற சில காரியங்களால தான் மழையே வர மாட்டேங்குது.
நாம என்னத்தக்கா செய்யறோம்? வில்லுப்பாட்டு தானக்கா பாடுறோம். அது ஒரு
அப்பா, உங்களுக்கு எல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. பாடுறேன் கேளு. ஆத்தோரத்திலே ஆலமரம், வேலமரம், ரோட்டோரத்திலே வேப்ப மரம், புளிய மரம் ரொம்ப இருக்கு.
ஆத்தோரத்திலே ஆலமரம், வேலமரம், ரோட்டோரத்திலே வேப்ப மரம், புளிய மரம் ரொம்ப இருக்கு.
நல்ல மழை பெய்ய இந்த மரம் தான் காரணம். மரங்களை வெட்டி வெட்டி சாய்க்கிறோமே. வாகனத்தின் புகையிலே சுற்றுச்சூழல் கெட்டதே. வானம் மழை பெய்வதிலே சிக்கலாச்சே. மரங்களை வெட்டுறதை இப்பொழுதே விட்டுடுவோம். ஆத்தோரத்திலே ஆலமரம், வேலமரம், ரோட்டோரத்திலே வேப்ப மரம், புளிய மரம் ரொம்ப இருக்கு.
நல்ல மழை பெய்ய இந்த மரம்தான் காரணம். மரங்களை வெட்டி வெட்டி சாய்க்கிறோமே. வாகனத்தின் புகையில சுற்றுச்சூழல் கெட்டதே. வானமழை பெய்வதிலே சிக்கலாச்சே. மரங்களை வெட்டுறதை இப்பொழுதே விட்டுடுவோம். ஆத்தோரத்திலே ஆலமரம், வேலமரம்.
அகிலத்தை அச்சுறுத்தும் ஆபத்தான ஆபத்தான நெகிழியை விலக்கி வைத்து மகிழ்வுடனே என்றென்றும் வாழ வேண்டுமே.
அகிலத்தை அச்சுறுத்தும் ஆபத்தான ஆபத்தான அகிலத்தை அச்சுறுத்தும் ஆபத்தான ஆபத்தான நெகிழியை விலக்கி வைத்து மகிழ்வுடன் என்றென்றும் வாழ வேண்டும்.
பைய தூக்கிக்கிட்டு நெஞ்ச நல்லா நிமித்திக்கிட்டு அஞ்சாமல் நடை போடலாம் அகிலத்தை காக்க. ஆமா, அகிலத்தை காக்க. தன்னானே தானே நன்னே, தன தன்னானே தானே நன்னே. மஞ்ச பைய தூக்கிக்கிட்டு நெஞ்சமெல்லாம் நிமித்திக்கிட்டு, மஞ்ச பைய தூக்கிக்கிட்டு நெஞ்சமெல்லாம் நிமித்திக்கிட்டு, அஞ்சாம நடை போடலாம் அகிலத்தை காக்க. ஆமா, அகிலத்தை காக்க. தன்னானே தானே நன்னே. வேணும் நாட்டு மரக்கண்ண வாங்கி வீட்டில் கொண்டு வளர்க்க வேணும். பாட்டு பாடி பரப்ப வேண்டும். சுற்றுச்சூழல் பாட்டு பாடி பரப்ப வேண்டும். நாட்டு மர கண்ண வாங்கி வீட்டில் கொண்டு வளர்க்க வேண்டும். நாட்டு மர கண்ண வாங்கி பொன்னுலகை பகையாக்கிக் கொள்ளலாமா? புகை போட்டு பொன்னுலகை பகையாக்கிக் கொள்ளலாமா? புகை போட்டு பொன்னுலகை பகையாக்கிக் கொள்ளலாமா? புகைப்பிடிக்கிறது நம்ம உடலுக்கும் காற்று மாசுபாட்டுக்கும் காரணமா இருக்குது. நம்ம முடிஞ்ச அளவுக்கு புகைப்பிடிக்கிறத கைவிடணும். அது மட்டும் இல்லாம நடக்கக்கூடிய தொலைவுக்கு வாகனத்தை பயன்படுத்தாம நடந்தே போகணும். புகையில்லாத மின்சார வாகனத்தையும் பயன்படுத்தணும். அது மட்டும் இல்லாத அரசாங்கம் சொல்ற பாதி விஷயத்தை கேட்டாலே நம்ம சுற்றுச்சூழலை பாதுகாத்துடலாம்.
அப்படி என்னக்கா சொல்லுது அரசாங்கம்?
சுற்றுச்சூழல் தின கண்டிக்கு மரம் வேணும்னு சொல்லுது, எக்கோ கிளப்புக்கு மரம் வேணும்னு சொல்லுது, எக்கோ எனர்ஜி படிக்கிறவங்களையும் மரம் வேணும்னு சொல்லுது. இதெல்லாம் கேட்டாலே நம்ம சுற்றுச்சூழலை பாதுகாத்துடலாம்ல. வாழியவே பல்லாண்டு காலம் இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பை சுற்றி நின்று கேட்டவர் வாழியவே, சுற்றி நின்று கேட்டவர் வாழியவே.
வாழியவே பல்லாண்டு காலம் இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பை சுற்றி நின்று கேட்டவர் வாழியவே.
ஐயா பள்ளி கல்வித்துறை ஐயா அவர்களும் நடுவர்களும் மேடைக்கு வரவும். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்தை இந்த குழந்தைகள் நடத்தியிருக்காங்க. ரொம்ப அற்புதம். கை தட்டலாமா? இந்த குழந்தைகள் உற்சாக சுற்றுச்சூழலை எவ்வளோ மேம்படுத்தியிருக்காங்க பாருங்க. பிளாஸ்டிக் உட்பட, தூக்கி போடுற பிளாஸ்டிக் உட்பட. ஜோரா ஒரு புகைப்படம், உரத்த ஒரு கை தட்டலாமா? சூப்பர். பொறுப்பாசிரியர்கள் அழைத்து கொண்டு வந்த ஆசிரியர்களுக்கும் நன்றி. இந்த ஓவிய போட்டியில் கலந்துக்கிற மாணவரெல்லாம் மேடைக்கு வாங்க, ஆசிரியரோட மேடைக்கு வாங்க, ஐயாவோட ஒரு போட்டோ எடுத்துக்கலாம். ஒரு நல்ல புகைப்படம். Very good. இன்னும் ஒயரா நீங்கள் ரெண்டு புகைப்படோட சே எடுக்கலாம். ரெண்டு கட்டம். ஐயா முன்னால் வந்துட முடியுமாப்பா? ஐயா வா. இந்த குழந்தைகளை உட்கார வச்சுக்கலாம் ஐயா. ஒரு சைடில் முன்னால் கூட நிற்க வைக்கலாம், உட்கார வச்சிடலாம் ஐயா. அம்மா ஐயா முன்னால் கூட நிற்க வச்சிடலாம். ஒரு குழந்தைகள் அம்மா முன்னால் வாங்க. ஒரு குழந்தைங்க முன்னால் நில்லுங்க. டிராயிங் ஷீட் வச்சுட்டு டக்கு டக்குன்னு வாங்க, பேப்பர் வரும். முன்னாடி வாங்க, இருங்க, நீங்க உட்காருங்க. நிக்கிறவங்கெல்லாம் முன்னால வாங்க, கீழே ஸ்டேஜ் கீழே நிக்கிறவங்கெல்லாம் முன்னால வாங்க.
உட்காரு அப்படியே. நீங்கள் வெரி குட். நீங்கள் உட்காருமா. ஆ சரி சரிங்க. வெரி குட், நல்லா போச்சு பாரு. போம்மா, கிட்ட போய் நில்லு. அங்கே நில்லு அம்மா, அங்கே போய் நில்லுமா. குழந்தையோட சேர்ந்து ஜாயின் பண்ணி. ஆ அங்கே நில்லு. வெரி குட், இப்போ நல்லா இருக்கு பாரு. பெற்றோர்கள் ஆசிரியர்கள் மேடைக்கு வரவும். ஆ ரெடி அம்மா. ரெண்டு உயரமாக இருக்கீங்க, சாரை மறைச்சிக்கிறீங்க. ஆ பரவாயில்ல. ரைட், அந்த கடைசி இப்படி வந்துடணும். உயரமாக இருக்கிறவங்க இப்படி வந்துடணும் ஒத்த ஓரத்தில். ஐயா முன்னால் வாங்க ஐயா. ரெடி, ஓகே. ஐயா பார், முன்னாள் மாவட்ட நூலகர் ஐயா ரவி ஐயா அவர்கள் போட்டோ எடுக்கிறாரு. Right, super super super. இது பிரம்மாண்ட மேடை. இந்த மேடை கிடைக்காது மாணவர்களுக்கு.